அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார், பெண்களுடைய உரிமை சம்பந்தமாக. இது ஏன் இந்த கேள்வி எழும்புகிறேன்னு சொன்னால், பொதுவாக வந்து பெண்களுக்கு சில சமுதாயத்தில் வந்து உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்களுக்கு சமாந்தரமாக பெண்கள் இல்லாவிட்டாலும் சாதாரணமாக பெண்களுடைய உரிமைகள் வந்து சில சமுதாயங்கள் கொடுக்கப்படாமல் இருப்பதை நாங்கள் பார்க்குறோம். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் என்ன சொல்கிறேன் என்றால், பெண்களுக்கு வந்து அப்படி எந்த விதமான ஒரு வித்தியாசமும் காட்டலை. குறிப்பிட்ட சில விடயங்களில் தான் அந்த வித்தியாசங்களை காட்டுகிறது. இப்போ உதாரணமாக இபாதத்துகளை பொறுத்த வரைக்கும் எல்லா இபாதத்துகளையும் பெண்களும் செய்யத்தான் வேண்டும். ஆனால் பெண்களுக்கென்று சில சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக அவர்கள் வீட்டிலே தொழுவதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அவர்கள் வந்து ஏதாவது பிரசவம் செய்கிற போது, பிரசவ காலத்தில் இருக்கிற போது நோன்புக்கான சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சில சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர பெண்கள் விஷயத்தில் இஸ்லாம் வந்து பாரிய அளவாக எந்த விதமான சலுகைகளையும் கொடுக்கலை. இஸ்லாம் வந்து ஆணையும் பெண்ணையும் சமமாகத்தான் மதிக்கிறது. சில விஷயங்களில் வந்து ஆண்களுக்கு கீழால் பெண்கள் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. அர்ரிஜாலு கவ்வாமுன் அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கின்றவர்கள் ஆண்கள் தான் சொல்கிறது. ஆனால் இது பெண்களுக்கு உரிமைகளை கொடுப்பதற்கு ஒரு மறுப்பாக இது இருக்காது. இப்போ பெண்களில் உரிமைகளை அவர்கள் எடுத்துக்கொள்வதற்கு இது மறுப்பாக இருக்காது. உதாரணமாக ஆண்கள் வந்து தலாக் சொல்கிறார் என்றால் பெண்களுக்கு வந்து ஃபஸ்ஹ் செய்ய, விவாகரத்து செய்யக்கூடிய உரிமை இருக்கிறது. அதே போன்று ஆண்கள் சம்பாதிக்கின்றார் என்றால் பெண்களும் சம்பாதிக்கலாம். லிர்ரிஜாலி நசீபும் மிம்மக்தசபு வலி நிசாஇ நசீபும் மிம்மக்தசபு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆண்கள் சம்பாதித்தவை ஆண்களுக்கு, பெண்கள் சம்பாதித்தவை பெண்களுக்கு. அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? இது ஏன் சொல்கிறான் என்றால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒட்டுமொத்தமாக சில விடயங்கள் வந்து பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பான சில கடமைகளும் அவர்களுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பான விடயங்கள் தான் உலகளாவிய ரீதியிலே பெண்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற சில உரிமைகளை பிரத்யேகமாக பெண்களுக்கு கொடுக்க வேண்டும். அது இஸ்லாம் சொல்கிறது. அது எல்லா மதங்களிலும் எல்லா கொள்கைகளிலும் இருக்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து இஸ்லாம் வந்து எந்த விதமான குறைபாடுகளையும் பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது, அதாவது குறை குறைபாடு இல்லாமல் பெண்கள் இருக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியை தான் இஸ்லாம் வந்து தகவலாக சொல்கிறது. இன்னென்ன தான் கொடுக்க வேண்டும், இன்னென்ன தான் கொடுக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் எந்த இடத்துலையுமே பட்டியலிடலை. ஆனால் மார்க்க சம்பந்தமான சில விஷயங்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வகுத்து தந்த சில விஷயங்களும் பெண்களுக்கு சில கடப்பாடுகள் இருக்கிறதே தவிர பொதுவாக உணர்வுகள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை அமைப்பு எல்லாமே ஆண்கள் எதை செய்கிறார்களோ அதையும் பெண்களும் செய்கின்ற உரிமைகளையும் இஸ்லாம் கொடுக்கிறது என்பதை தான் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.